இந்த வார்த்தை உங்களை கலங்கப்படுத்துகிற வார்த்தை அல்ல. இந்த வார்த்தை உங்களை வேதனைப்படுத்தி நீங்களே நொந்து போய் வந்தா அவங்க இன்னும் நோவடிச்சு அனுப்புற வார்த்தை அல்ல, உங்களை உருவாக்குகிற வார்த்தை. அதனால்தான் இந்த வார்த்தையில இப்படி ஆரம்பத்தில் அவர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. இப்ப பலன் யார் மூலமாக வருகிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. கிறிஸ்து எனக்கு பலன். சொல்லுங்க, கிறிஸ்து எனக்கு பலன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அப்ப அந்த வார்த்தை நம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை இந்த நாளிலே உங்களை பலப்படுத்தும், உங்கள் குடும்பத்தை பலப்படுத்தும். அது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் செய்ய. சொல்லுங்க, எல்லாவற்றையும் செய்ய. நீங்க வியாபாரம் செய்யலாம், நீங்க ஒரு பிசினஸ் பண்ணலாம், ரெண்டாவது நீங்க படிக்கிற காரியமா இருக்கலாம். நீங்க என்னென்ன செய்றீங்களோ எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. யார? முன்பதாக அவருடைய வார்த்தையை வைத்து, கிறிஸ்துவை வைத்து, கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்டு நீங்கள் எதை செய்தாலும் அதை என் தேவன் அங்கீகரிக்கிறவராகவே இருக்கிறார். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? ஏனென்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையை பெற்ற பிள்ளைகள் தேவ பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அந்த வார்த்தை என்ன செய்தா? இருதயத்தில் ஆளுகை செய்கிறது. அந்த வார்த்தை ஆரம்பத்தில் நம்ம தேவாதி தேவன் மூலமாக புறப்பட்டு வந்தது. நம்ம கையில் இருக்கிற இந்த வேதாகமத்தை நாம் பார்க்கும் பொழுது இதுல முதலாவது காரியத்தை பார்த்தோம்னா வார்த்தை அவர் பேசுறாரு. அந்த வார்த்தையின் மூலமாகவே அண்ட சராசரங்கள் படைக்கப்படுகிறது. ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கிறோம், முதலாவது தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இப்ப யோவான் இங்க எழுதுகிறார், யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை எப்படி இருந்ததா? தேவனிடத்தில் இருந்தது. ரெண்டாவது, அந்த வார்த்தை எப்படி இருந்ததா? தேவனாகவே இருந்தது. பக்கத்துல சொல்லுங்க, தேவனாகவே இருக்கிறது வார்த்தை. ஆமா, ஏதோ வார்த்தை சும்மா செவுத்துல எழுதி வச்சுட்டு படிக்கிறதுக்கு மட்டுமல்ல, அது தேவனாகவே இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே ஆளுகை செய்கிறது. ஐயோ, எனக்கு ஒரு வார்த்தை யாருப்பா ஆறுதலா சொல்லுவாங்க? நிறைய பேர் பாருங்களேன், ஏதாவது ஒரு கதையை போய் இன்னொரு வீட்டாண்ட உட்காந்துன்னு பேசினா தான் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி போவாங்க. அந்த மாதிரி போவாதீங்க. ஆமா, அவங்க அவங்கள அவங்க எப்படின்னா தேவனுடைய வார்த்தையை கேட்கறவங்கல்ல, ஏதாவது ஒரு கதையை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல உட்காந்து நான் சொல்லிக்கிட்டு அவங்களால சொல்லி முடிச்சாதான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும், இருதயத்துக்கு ஒரு ஆறுதல். இல்லை இல்லை, அவங்க கொண்டு போய் அதை இன்னொரு இடத்துல சொல்லி என்ன செய்வாங்க, உங்களை தான் தூத்துவாங்க. ஆறுதல் எங்க கிடைக்குதுன்னு சொன்னா தேவனுடைய சமூகத்துல. மனுஷங்கிட்ட போய் அதை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. உன்னுடைய காரியத்தையோ உன்னுடைய தேவைகளையோ நீங்க மனுஷங்கிட்ட சொல்லி பாருங்களேன், ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்க எங்க சொல்லணும் தெரியுமா? உங்க வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு, இல்ல சர்ச்சிலேயோ எங்கேயோ தேவன் உங்களுக்கு எந்த இடத்த உங்க இருதயத்துல ஏவறாரோ அங்க போய் உட்கார்ந்து ஒரு வார்த்தை சொல்லி, ஆண்டவரே என் இருதயத்தை பாரத்தினை அறிந்திருக்கிறீங்க, உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், அந்த வார்த்தை என் இருதயத்தை தேற்ற ஆண்டவரே. நான் போய் பக்கத்தோட்ட அக்கா கிட்ட சொன்னேன்னா இவங்க அதை போய் இன்னொரு இடத்துல சொல்லி ஒன்னு ரெண்டு ஆக்கிடுவாங்க ஆண்டவரே. ஆனா நான் உன்னிடத்துல சொல்றேன், நீர் என் இருதயத்தை காயம் கட்டுகிற தேவனாய் இருக்கிறீர். ஏன்னு சொன்னால் அவர் வார்த்தையாக இருக்கிறார். எப்படி இருக்கிறாரா? வார்த்தையாக இருக்கிறார். அப்போ தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்துகிற நம்மை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் தேவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். எப்படி இருக்கிறோமா? தேவர்களாய். சொல்லுங்க, வாயத்தான் சொல்லுங்க. இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க நல்லா பார்க்கணும். இந்த வசனத்தை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு காட்டுறாருன்னு சொன்னா உங்களையும் என்னையும் குறித்து தேவன் ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆமா, கண்ணீரை துடைக்கிறது, காலை பிடிக்கிறதெல்லாம் நிக்கட்டும், அது கண்ணீர் எப்பவுமே ஆண்டவர் துடைப்பாரு. நாம யார் என்பதை முதலாவது தெரிஞ்சுக்கணும். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் வேத வசனத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இந்த வேத வசனத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற நாம எப்படி இருக்கிறோமா? அவரை போலவே இருக்கிறோம். அவரை போலவே நம்மை தேவன் படைத்து வைத்திருக்கிறார். வார்த்தையினாலே வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்ப வார்த்தையை நாம் பேசுகிறோம். வார்த்தை எப்படின்னு சொன்னா கரண்ட் மாதிரி. இப்படி இப்படி புரிஞ்சுப்போமே, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். வார்த்தை வந்து மின்சாரம், கரண்ட் மாதிரி. அந்த கரண்ட் இல்லைன்னா இருக்க முடியுதா கொஞ்ச நேரம் இந்த வெயில்ல? கரண்ட் எது இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் சொந்த பந்தம் நீங்கள் போங்க, யாரும் தேவையில்லை, கரண்ட் இருந்தால் போதும். ஃபேன் போட்டு நம்ம அது கீழே உட்காந்துப்போம். இன்னைக்கு சூழ்நிலை அப்படி தானே இருக்குது. ஆமாம், கரண்ட். அப்போது அந்த கரண்ட்டு நல்ல ரொம்ப சந்தோஷமானதா? அந்த கரண்ட்டு கம்பியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒயர்லாம் பிடிச்சிட்டு நம்ம உட்கார முடியுமா? அப்படி உட்காரலாமா? ஆ, கரண்ட்டு தானே உங்களுக்கு தேவை. அதை நல்லா நம்ம சந்தோஷமாக மேலே எடுத்து போட்டு அந்த கம்பியெல்லாம் தொட முடியுமா? முடியாது. ஆமேன். அதை எங்கே எப்படி பயன்படுத்தணுமோ அங்கே பயன்படுத்தினாதான் அதுல இருந்து மகிமை காண முடியும். புரியுதுங்க? விளங்குதுங்களா? ஒரு ஒயர் போகுதுன்னா ஐயோ கரண்ட்டு தான், இந்த கரண்ட் இருக்கிறதுனால இந்த மைக்கு நல்லா ஒர்க் ஆகுதுப்பா, எனக்கு இந்த கரண்ட்டு தான்ப்பா எனக்கு மெயின், இந்த ஜனங்கள்லாம் கூட எனக்கு தேவையில்லை, எல்லாம் வெளியே போட்டோம், இந்த கரண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த கரண்ட்டை போய் கையில் பிடிக்க முடியுமா? முடியாது, அடிச்சிட்டோம். அதே போல தான் தேவனுடைய வார்த்தையும். அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்துட்டாரு, நம்முடைய இருதயத்தில் இருக்குது, நம்ம இருதயத்திலிருந்து அதை வாயில பேசுறோம். தேவன் கொடுத்த வார்த்தைன்னு சொல்லி நம்ம எதை வேணாலும் பேசிட முடியாது. புரியுதுங்களா? அந்த வார்த்தையிலே மிகவும் கவனம் தேவை. ஏன்னா அது தேவனுடைய வார்த்தை என்பது நம்ம யோசிக்கணும். மின்சார அதாவது கரண்ட்டை நம்ம எப்படி யோசிச்சு செய்யறோமோ, நல்ல விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துறோமோ, அதே போல அது அப்படி சரியா அதை பயன்படுத்தணும்னா அது சரியா அந்த இடத்துல கரெக்டாக நிற்கும், அது செயல்படும். ஃபேன் போனால் ஃபேனு, லைட்டாக லைட்டு போட்டுக்கலாம். ஆ, மிக்சி போடுறீங்க, நீங்களே சொருவி பிளக்கு போட்டு மிக்சி போடுறீங்க, அரைக்குது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், கரண்ட்டு தானே செயல்படுது. அதே போல தான் தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்துவதாகவே இருக்கிறது. கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
அப்ப அவர் வார்த்தை இல்லாம நம்ம வாழல. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அவர் வார்த்தை, அவர் வார்த்தை தான் உன்னை அணு தினம் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. அவர் வார்த்தையை தான் நம்ம சுவாசிக்கிறோம். இந்த காற்று நம்ம பார்க்க முடியல, ஆனா அதை சுவாசிக்கிறோம். மரம் செடி கொடிகள் அசையும் பொழுது அதை நம்ம பார்க்கிறோம். காற்று அடிக்குதுன்னு நம்ம சொல்றோம். அது உணர்வுகள் நம்ம மேல படுது. பா, நான் புழுக்கத்துல நல்ல காத்தோட்டமா இருக்குதுன்னு சொல்றோம். பாருங்க, இதெல்லாம் நம்ம எப்படி கடவுள் படைத்து நம்மை பராமரிக்கிறாரோ அதே போல தேவனுடைய வார்த்தையை அவர் கொடுத்துட்டாரு. ஒவ்வொரு மனிதர் கையில அதை ஒப்பு கொடுத்துட்டார். நம்ம கையில எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேதாகமம், இதை நம்ம என்ன செய்யணுமா? சரியாய் அதை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். ஆண்டவரே, அதுதான் எப்படி பயன்படுத்தணும்? பவுல் எப்படி முதல்ல பயன்படுத்தினாரு? என்னை பலப்படுத்துகிற, சொல்லுங்க, கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமா, இந்த பலன் என்பது நான் மாம்ச பலனை சொல்ல, நல்லா உடம்பு அவரு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பலன்லாம் கிடையாது. ஆமென். இது ஆவிக்குரிய பலன். இது ஆவிக்குரிய பலன், ஜெபம் என்கிற பலன், விசுவாசம் என்கிற பலன். அப்போ அந்த பலன் உங்களுக்குள்ள வந்ததுன்னா நீங்க என்ன செய்வீங்க? சத்துருக்களை முறியடிப்பீங்க, சூழ்நிலைகளை ஜெயிப்பீங்க, தேவைகளை மத்தியில பேசுவீங்க. இந்த தேவைகள் சந்திக்கப்படும். கர்த்தர் என் தேவைகளை அறிந்திருக்கிறார், அது எனக்கு நல்லா தெரியும்னு சொல்வீங்க. அப்ப இப்படி வார்த்தை பயன்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து வழிநடத்துவாராக. இதை தான் இயேசு கிறிஸ்து மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரத்துல அவர் முதல்ல சொல்லிட்டாரு, நீங்க யாரு கேட்டாலும் நீங்க பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலாவது வசனத்தை சொல்றாரு. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இனிமேல் ஜெபம் பண்ணும் பொழுது, ஆமா, எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்றார். அல்லேலூயா.